ஆனாலும் அந்த தாவீது ராஜா அவருடைய ஸ்டார் நட்சத்திரம் இன்றைக்கும் இஸ்ரேல் நாட்டின் கொடியிலே, தேசிய கொடியிலே அவருடைய நினைவாக அந்த நட்சத்திரம் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அவரை இன்றைய தினம் வரைக்கும் அவரை ஒரு ஹீரோவாக இஸ்ரேல் நாட்டு ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கூச்ச சுபாவமுள்ள ஆடுகளிலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது ராஜா யுத்த களத்திலே வந்தபொழுது இயேசுவின் நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே பலன் கொண்டு அவர் கோலியாத்தை, ராட்சசனை வீழ்த்தினார். அன்றைய தினத்திலிருந்து அவருடைய தலையிலே அபிஷேகம் பண்ணப்பட்டது. அபிஷேகம் பண்ணப்பட்ட அவர் தாவீதின் அவர் இஸ்ரேல் நாட்டை ஆட்சி செய்தார். இஸ்ரேலின் ராஜாவாக கர்த்தர் அவரை உயர்த்தினார். அதற்கு முன்பதாக பிசாசை அவர் வீழ்த்தினார், ராட்சசனை அவர் வீழ்த்தினார், அவர் ஜெயம் எடுத்தார். இன்றைக்கும் அந்த இஸ்ரேல் நாடானது தாவீது ராஜாவை மிகவும் போற்றி புகழக்கூடிய ஒரு நாடாக விளங்குகிறது. அவரை முன்னோடியாக வைத்து செயல்படுகிறது. அவரை முன்னோடியாக வைத்து யுத்த தந்திரங்களை செய்து கொண்டிருக்கிறது. தாவீதின் வேரானவர், தாவீதின் வம்சத்திலே பிறந்த இயேசு கிறிஸ்து புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் இனி வரக்கூடிய சம்பவங்கள், பூமியிலே சம்பவிக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் இயேசுவின் அனுமதி இல்லாமல் ஒன்றும் நடைபெற முடியாது. அவர்தான் அந்த புஸ்தகத்தை திறந்து ஏழு முத்திரைகளை உடைக்கிறார். ஒவ்வொரு முத்திரைகளை உடைக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு விதமான சம்பவங்கள், ஒவ்வொரு விதமான அழிவுகள் இந்த பூமியில உண்டாக போகிறது. எச்சரிக்கையாக நாம் வாழ்ந்தால் ஜெயம் கொண்டு அவரோட கூட நாம் என்றென்றைக்கும் வீற்றிருப்போம். anti christ கர்ஜித்து சிங்கம் போல் அவன் சீர இருக்கின்றான். எல்லாவற்றையும் டிஜிட்டல் மயமாக்கி எல்லாரையும் அடிமைப்படுத்த அவன் துணிகரம் கொண்டு பாய்ந்து வருகிறான் வெள்ளம் போல. ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி நம்மை அந்த அந்தி கிறிஸ்துவின் கைக்கு தப்புவித்து நம்முடைய தலையை அவர் உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தருடைய நாமத்தினால் பிதாவே, ஆமென்.